வரும் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் முதலமைச்சர் Mk Stalin தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
வருகின்ற ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற உள்ளது. முதலமைச்சர் அவர்கள் மாநாடை தொடங்கி வைக்கிறார். இந்த நிலையில் இந்த இரண்டு நாட்கள் உலகம் முழுவதும் உள்ள முன்னணி நிறுவனங்கள் இந்த மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட இருக்கிறது. இது குறித்த ஏற்பாடுகள் என்னென்ன நிறுவனங்கள் முன்னிலை வர இருப்பது என்பது குறித்து முதலமைச்சர் தற்போது ஆலோசனை தலைமைச் செயலகத்தில் நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தொழில்துறை செயலாளர் அருண்ராய் உள்ளிட்டோர் மற்றும் தமிழ்நாடு கைடன்ஸ் செயலாளர் விஷ்ணு உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். குறிப்பாக வருகின்ற ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர் மாநாட்டில் சிறப்பு ஏற்பாடுகள் குறித்தும் இந்த இரண்டு நாள்களில் என்னென்ன நிறுவனங்கள் வர உள்ளது, எவ்வளவு முதலீடுகள் வர உள்ளது, என்ன மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளது, அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்து பல்வேறு நிறுவனங்களுடைய தலைவர்கள் வர உள்ளார்கள், அவர்களுக்கான ஏற்பாடு உள்ளிட்டவை குறித்தும் இந்த மாநாட்டில் மாநாட்டில் என்னென்ன நடக்க இருக்கப்படுகிறது என்பது குறித்தெல்லாம் ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் முன்பாக ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு குறிப்பாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறைக்கான முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் அந்த துறைக்கான அந்த கவனம் அதிகமாக இருக்கும் என்றும் அது சார்ந்த நிறுவனங்கள் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே லட்சணை இந்த உலக முதலீட்டாளர் மாநாடுக்கான லட்சணை வெளியிட்ட போது முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்காக அதிக வேலை வாய்ப்பு இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வரும் நிறுவனங்களிடமிருந்து பெண்களுக்கு அதிகமாக வேலை வாய்ப்பு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டு குறித்த ஏற்பாடுகள் குறித்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி தீபா.